ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராகிட்டு கிறிஸ்மஸ்க்கு அச்சு முறுக்கு பண்ண போகிறாங்க. அச்சு முறுக்குக்கு வந்து அச்சு வாங்கிட்டு வந்திருந்தேன். எங்கள் வீட்டு பக்கத்தில் ரத்னா ஸ்டோர் இருக்குது, அங்கே போய் இந்த அச்சு வாங்கிட்டு வந்தாங்க. நான்ஸ்டிக்லேயே இப்போ கிடைக்கி. முன்னால் வந்து இரும்பில் தான் பண்ணுவாங்க எல்லோரும், இரும்பு அச்சு தான் கிடைக்கும். இப்போ வந்து நான்ஸ்டிக்லேயே வந்துருச்சு. புதுசாக தான் வாங்கிட்டு வந்தேன் கிறிஸ்மஸ்க்கு அச்சு முறுக்கு பண்ணணுன்ட்டு. இதில் தான் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். சின்ன சின்ன டிப்ஸ்கள் வந்து இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக கிடைக்குங்க. முட்டை எதுவும் நான் ஆட் பண்ணாமல் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே வாங்க. நம்ம எந்த கப்பால் மாவு எடுக்கமோ அதே கப்பால் சீனியும் மைதா மாவும் எடுத்துக்கிடணுங்க. இப்போ வந்து நான் அந்த கப்பில் தான் எடுக்க போகிறேன். ஒரு கப்பு அரிசி மாவு எடுத்திருக்கேன். இதுக்கு அரை கப்பு நம்ம மைதா மாவு ஆட் பண்ணிக்கலாம். அரை கப்பு மைதா மாவுங்க, அரை கப்பு சீனி. சீனி வந்து பருஞ்சீனியாக இருந்ததுன்னா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. சீனி வந்து அரை கப்பு கரெக்டாக எடுத்துக்கோங்க. இனிப்பு கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதை நான் கொஞ்சம் பவுட்ரு பண்ணி எடுத்துக்கிறதா கொஞ்சம் பருஞ்சீனியாக இருக்குது. அது கூடவே ஏலக்காய் பொடியும் போட்டு பவுட்ரு பண்ணிடலாம். இப்போ சீனியும் பவுட்ரு பண்ணியாச்சுங்க. இதை ஆட் பண்ணிடலாம். இதில் வந்து நம்ம தண்ணி விட்டு மிக்ஸ் பண்ணணும். எள்ளு ஆட் பண்ணிடலாம். எள்ளு ஒரு ஸ்பூன் போட்டிருக்கேன். உப்பு ஒரு பிஞ்சளவு போட்டுக்கோங்க. உப்பு கொஞ்சோண்டு போட்டால் போதுங்க. ஒரு பிஞ்சளவு போட்டால் போகிற உப்பு. இனிப்பு வந்து ரொம்ப தூக்கலாக இருக்குங்க ரெண்டு உப்பு போட்டிங்கன்னா. இப்போ தண்ணி விட்டு நம்ம கரைச்சிக்கிடலாம். ரொம்ப ஈஸிங்க அச்சு முறுக்கு பண்ணது. கிறிஸ்மஸுக்கு இந்த மாதிரி பண்ணுங்க வீட்டில். பிகினர்ஸ் கூட இந்த மாதிரி பண்ணிடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி எடுத்துக்கோங்க. கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ மாவு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க தண்ணி விட்டு. இது வந்து நம்ம ஒரு கரண்டி வச்சு முக்கி பார்க்கணும். முக்கி பார்த்தீங்கன்னா நல்லா கரண்டியில் வந்து ஒட்டணுங்க. இந்த மாதிரி கரண்டியில் ஒட்டணும். அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாகிட்டு கிடைக்கும். சின்ன சின்ன டிப்ஸுகளை ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்டாக கிடைக்குங்க அச்சு முறுக்கு வந்து. இந்த மாதிரி ஒட்டணுங்க.
ஒட்டினா தான் உங்களுக்கு கரெக்டாட்டு அச்சு கரண்டிலையும் ஒட்டும், நல்லா ஈஸியாக கிடைக்கும். மாவை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் காய வச்சுருக்கேன். எண்ணெயில் வந்து நம்ம அச்சியை போட்டுக்கிடணுங்க. அச்சு கொஞ்சம் நேரம் சூடாகணும். நம்ம ஒவ்வொரு முறுக்கு போடும்போது சூடாக்கி சூடாக்கி தான் எடுத்து போடணுங்க. அப்படியே நம்ம போடக்கூடாது. சூடாக இருந்தால் தான் கம்பியில் வந்து ஒட்டும் மாவு. அது கொஞ்சம் நல்லா ஹீட் ஆகட்டும். அப்புறமா நம்ம மாவில் முக்கிடலாம். அச்சு நல்லா காஞ்சிருச்சு. மாவில் முக்கி எடுத்துக்கலாம். நம்ம முக்கும்போது அதோட மாவை அப்படி மிக்ஸ் பண்ணிடணுங்க. ஏன்னா மேலே தண்ணி விட்டு நிற்கும். நம்ம பவுடர் மாவு தான் கரைச்சிருக்கோம், அதனால் தண்ணி விட்டு நிற்கும். அதனால் லேசாக மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்புறமாட்டு அச்சு உள்ளே விடுங்க. அச்சு வந்து ஃபுல்லாக முக்கக்கூடாது, முக்கால் பங்கு தான் முக்கி விடணும். மாவில் முக்கி வச்சு எண்ணெயில் போட்டுக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு அப்படியே விட்டுறணுங்க. அப்போ தான் அந்த அச்சை விட்டு கலந்து வரும். அச்சை விட்டு கலந்துருச்சு. அடுத்தது நம்ம போடுறதுக்கு எண்ணெயிலே போட்டுக்கிடலாம். கொஞ்சம் செவந்ததுக்கப்புறம் நம்ம திருப்பி கொடுக்கணும். இந்த மாதிரி ஒரு குச்சி இருந்ததுன்னா இந்த குச்சியை வச்சு நம்ம இப்படி திருப்பி போட்டுக்கிடணும். அது வேகிறதுக்குள்ளே நம்ம இந்த அச்சியை போட்டு எடுத்துக்கலாங்க. இப்படியே கம்பியை லேசாக ஆட்டி விட்டிங்கன்னா, இந்த மாதிரி ஆட்டி விட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தானாகவே விழுந்துருங்க. இது வெந்துருச்சு, நம்ம எடுத்துக்கலாம். கொஞ்சம் வேகணுங்க. இப்படியே ஆட்டி விட்டிங்கன்னா அதான் தானாக கலந்து விழுந்துருங்க. இப்போ அடுத்து அச்சு போடுறதுக்கு நம்ம காய வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு போட்டது நல்லா வெந்துருச்சு, எடுத்துக்கலாம். இப்போ அடுத்தது கம்பி காஞ்சிருச்சு, நம்ம முக்கி எடுத்துக்கலாம். முக்கால் கம்பி தான் முக்கணுங்க, ஃபுல்லாக முங்கக்கூடாது. எண்ணெயில் விட்டுக்கலாம்.
இப்படி லேசாக கம்பியாக ஆட்டினீங்கன்னா தானாக விழுந்துருங்க. விழுந்துருச்சு பாருங்கள். இந்த மாதிரியே ஆட்டணுங்க. ஃபஸ்ட்டு போட்டதை நம்ம திருப்பி கொடுத்துக்கலாம். இப்போ கம்பி காஞ்சிருச்சு. நம்ம அடுத்தது முக்கிக்கலாம். தானாக கலந்துட்டு பாருங்கள். ஒன்று ஒன்று வேக வேக அப்படி திருப்பி திருப்பி கொடுத்து விடணுங்க. வெந்ததை நம்ம எடுத்துக்கலாம். பாத்திரத்தில் நம்ம வைக்கும்போது கவுத்தி வைக்கணுங்க. அல்லது குழியில் அப்புறம் எண்ணெயாக நிற்கும். அதனால் இந்த மாதிரி கவுத்தி வச்சுக்கிடணும். மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கிடலாம். சூப்பராட்டு கிறிஸ்மஸுக்கு அச்சு முறுக்கு பண்ணியாச்சு. இந்த மாதிரி நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுன்னா அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. அச்சியெல்லாம் எவ்வளோ கரெக்டாக வந்துருக்கு பாருங்கள். சூப்பராட்டு நம்மளுக்கு எந்த சைஸில் வேணாலும் அச்சு எடுத்துக்கலாங்க. மாடல் மாடலாக வச்சுருக்காங்க. ரொம்ப நல்லாயிருக்கு அச்சியெல்லாம். சூப்பராக இருக்குது பாருங்கள் அச்சு முறுக்கு வந்து பார்க்கும்போது நம்ம எடுக்கும்போது வதக்கு வதக்குன்னு இருக்கும். அப்புறம் நமக்கு மொறு மொறுன்னு ஆயிரும். பாருங்க, சூப்பராட்டு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.